சுபிட்சம், ஐஸ்வர்யம், கடாட்சம், தெய்வ கடாட்சம், தனவரவு, பண வரவு இதெல்லாம் தேவை இல்லையா? இதற்கு இந்த விஷயத்தை கடைபிடிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரைங்கிறது 3 மணி நேரம் இருக்கும். அதாவது 6லேருந்து 7 காலையில், அப்புறம் மதியானம் 1லேருந்து 2, அப்புறம் நைட்டு 8லேருந்து 9. இந்த காலையில், மதியானம், நைட்டு இந்த 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த சமயத்தில் நீங்கள் கடைக்கு போய் கல் உப்பு பாக்கெட்டு வாங்கிக்கோங்க. தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமைகள் இந்த பாக்கெட்டை வாங்கி சுவாமிகிட்ட வச்சுருங்க. அடுத்தாப்புல நீங்கள் வீட்டு சமையலறையில் வச்சுருங்க. 7வது வாரம் இந்த உப்பு பாக்கெட்டில் நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, அல்லது பயன்படுத்தாமல் அப்படியே வச்சிருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தில் அந்த உப்பு நீரை கொண்டு கரைச்சிருங்க. உங்கள் கடன் பிரச்சனைகள் கரைந்து விடும், கவலைகள் கரைந்து காணாமல் போகும், பணம் வீ.